என்று விசாரித்து தெரிந்து கொள்கின்ற பட்சத்தில் காதில் கடுக்கனிடவும் மூக்கு முதலியவற்றில் நகையிடவும் சம்மதம் வருமா என்று வள்ளற் பெருமான் கேட்கிறார்கள் நம்மை பார்த்து. இப்படி விசாரித்து, இது மாதிரி தான் ஒன்னொன்னையும் விசாரிக்கணும்னு சொல்கிறார். இப்படி விசாரித்து பிரபஞ்ச போகத்தின் கண், இந்த உலகத்தில் உள்ள பொருள்கள் மீது அலட்சியம் தோன்றினால் நிராசை உண்டாகும். ஆதலால் சரியை முதலிய சாதகம் நான்கில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் இந்த நான்கில் நான்காவது இடத்தில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற நான்கில் மூன்றாவது படியாகிய ஞானத்தில் யோகம் செய்கின்ற பலனாகிய நிராசை என்னும் படி உண்டாகின்றது. ஆகையினாலே இந்த விசாரத்தில் இருந்து கொண்டிருங்கள் என்று வள்ளற் பெருமான் நமக்கு சொல்கிறார்கள். இவ்விசாரம் செய்து கொண்டிருந்தால் ஆண்டவர் வந்தவுடனே கண்டமாக உங்களுக்கு, அதாவது நமக்கு தெரி தெரிவிக்க வேண்டியதை தெரிவிப்பார். மறுபடியும் நமக்கு உங்களுக்கு உரிமை வந்தவுடனே, அதாவது நமக்கெல்லாம் இறைவன் மேலே உரிமை வந்தவுடனே அகண்டமாக தெரிவிப்பார். முதல்ல கொஞ்சமாக தெரிவிப்பார், மறுபடியும் அகண்டமாகனா பூரணமாக பூரா எல்லாமே தெரிவிப்பார் இறைவன் நமக்கு. அந்த அறிவு வந்ததையும் அந்த நிராசை வந்து அந்த அறிவு வந்தாக்கா, ஞான அறிவு வந்தாக்கா பூரா விவரமாக பெரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தெரிவிப்பார். ஆதலால் நீங்கள் இந்த முயற்சியில் இருங்கள் என்று நம்மை பார்த்து சொல்கிறார்கள். அதனால் நம்ம எல்லாமே இந்த மாதிரி முயற்சியில் இருக்கணும்ன்ட்டு வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். இரண்டரை வருஷ காலமாக நான் சொல்லி கொண்டு வந்தேன். இரண்டரை வருஷ காலமாக இந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் நான் சொல்லிட்டு வந்தேன். இனி சொல்பவர்கள் சில நாள் தடைப்பட்டிருப்பார்கள். இனி நான் இப்போ வந்து நான் சொல்ல மாட்டேன், நான் இறைவனோடு இரண்டரை அருட்பெருஞ்சோதியாக ஆகிவிடுவேன் இது சொல்கிறார்கள். இனி வந்து இப்படி நான் சொல்கிறது சில நாள் வந்து எல்லாருமே கேட்கறதுக்கு தடைப்பட்டிருப்பார்கள் என்று சொல்கிறார்கள் வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். நீங்கள் இதுவரைக்கும் இருந்தது போல் இரவ இருக்க இருக்காதீர்கள். இது கடைசி வார்த்தை, இது கடைசி வார்த்தை. இது வள்ளற் பெருமான் தான் சொல்கிற கடைசி இதை கடைசி வார்த்தைன்னு நமக்கெல்லாம் சொல்கிறாரு. இது கடைசி வார்த்தை. இதில் இது முதல் கொஞ்ச காலம் சாலைக்கு போகின்ற வரைக்கும் ஜாக்கிரதையாக மேற்சொன்ன பிரகாரம் விசாரம் செய்து கொண்டிருங்கள். மேலும் சமய மதங்களில் தெய்வத்தினது தெய்வத்தினது உண்மையை குழு குறியாக குறித்து அக்குறிப்பையும் வெளிப்படையாக காட்டாது சிவாய நம என்றும் நமச்சிவாய என்றும் இது போன்ற அனந்த வண்ணங்களை சேர்த்து ஒன்று இரண்டு மூன்று ஐந்து ஆறு எட்டு பத்து பதிமூன்று பதினைந்து பதினாறு இருபத்தி நான்கு முதலிய சங்கைகள்னா எழுத்துக்கள் சங்கைகளில் மந்திரங்களாய் அமைத்து எழுத்துக்களில் மந்திரமாக அமைத்து வழங்கி அதை சொல்லி வருவிக்க விட்டு இப்போ மக்களிடையே அதை வந்து அந்த மந்திர சொற்களை எல்லாம் வருவிக்க விட்டு இப்போ அதைத்தான் சொல்லி நடந்துக்கிட்டு வருகிறது இப்போது. அவ்வ மந்திரங்களின் அர்த்தம் பலவாக விரியும். ஆதலால் நாம் அடைய வேண்டுவது அது பலவாக விரியும். நாம் அடைய வேண்டுவது முடிவான ஆன்ம லாபமாகிய சிவானுபவமே அன்றி வேறில்லை. நாம் வந்து சிவானுபவத்தை சிவனோட இரண்ட இறைவனோட இரண்டர இருக்கிறது. அந்த மரணமில்லா நித்திய பெருவாழ்வத்தை அடைய வேண்டியது நம்முடைய லட்சியம் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். சிவானுபவமே அன்றி நாம் வேறு எதுக்காகவும் இது செய்யலை அப்படிங்கிறாரு. இங்குள்ள எல்லோரும் ஸ்வர்க்க நரக விசாரமில்லை. சொர்க்கம் போகிற நரகம் போகிற விசார விசாரணையெல்லாம் இங்கே இல்லை. இப்போ நம்மளுக்கு ஸ்வர்க்க நரக விசாரம் உள்ளவர்கள் தங்கள் கருத்தின்படி பல வகை சாதனங்களை செய்து அற்ப பிரயோசனத்தை பெற்று முடிவில் தடைப்பட்டு திருவருட்துணையால் கருணை நன்முயற்சி செய்து கொண்டு பின் முடிவான சித்தி இன்பத்தை பெறுவார்கள். இது அருமை. இது வந்து இந்த மாதிரி அடையிறதெல்லாம் ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்கிறார். கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான், அதிகமாக அடைய முடியாது. இ இப்போ மேலும் சொல்கிறார்கள், இத்தருணம் ஆண்டவர் எல்லாவற்றையும் நீக்கி எல்லோருக்கும் மேலான இன்பத்தை அடையும் பொருட்டு முடிவான இன்ப அனுபவத்திற்கு சாதக சகாயமான திருவருள் மகா வாக்கிய திருமந்திரத்தை நமது உண்மை தமது அதாவது இறைவனோட உண்மையை வெளிப்பட காட்டும் மந்திர வா வாக்கியத்தை மந்திர அந்த மந்திர சொற்களை எனக்கு வெளிப்பட வள்ளல் பெருமானுக்கு வெளியிட்ட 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 அவ்வண்ணம் எனது மெய்யறிவின் கண் வள்ளற் பெருமானது மெய்யறிவின் கண் அனுபவித்து எழுந்த உண்மை அறிவு ஆனந்த இன்பத்தை இன்பத்தை நீங்கள் எல்லோரும் என் போல், அதாவது வள்ளற் பெருமான் போல் நாமும் ஐயம் திரிவு மயக்கமின்றி அடைய என்னுள்ளே வள்ளற் பெருமானுள்ளே எழுந்து பொங்கிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை பற்றி குறிப்பிட்டேன் குறிப்பிக்கின்றேன் குறிப்பிப்பேன் என்று வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். நமது ஆண்டவர் கட்டளையிட்டது என்ன என்றால், நமக்கு முன் சாதனம் கருணை. கருணைத்தான் சொல்றார், தயவு கருணை. ஆதலினாலே ஆண்டவர் முதற் சாதனமாக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்னும் மகா வாக்கியத்தை வள்ளற்பெருமானுக்கு உணர்த்தி இதை வந்து வள்ளற்பெருமான் மூலம் இந்த கடைசியாக நம்மளுக்கு இந்த மந்திரத்தை வள்ளற்பெருமான் அருளியிருக்கிறார்கள். என்னும் திருமந்திரத்தை வெளிப்படையாக எடுத்துக்கொண்டார். தயவு கருணை அருள் என்பவை ஒரு பொருளையே குறிக்கும். இது ஒப்பற்ற ஆதலால் இது பெரிய தயவுடைய அறிவே பூரண இன்பமாகும். இது ஒப்பற்ற பெரும் தயவுடைய பேரறிவா பேரறிவாகும். இது வாச்சியார்த்தம். இவ்வண்ணம் சாதனம் முதிர்ந்தால் முடிவான இன்ப அனுபவம் பெறுவதற்கு தடையில்லை. சந்தமும் வேதமொழி யாதொன்று பற்றின் அதுதான் வந்து முற்றும் என்னும் பிரமாணத்தால் அது உதாரணத்தால் உணர்க என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம்.